Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. இன்றைக்கி ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆடியோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம். அந்த வீடியோ பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஃபேமிலி பிக்சர் பற்றி. நம்ம சாதாரணமாக செல்ஃபி எடுத்துக்கிறோம், அனுப்புகிறோம், அதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? இந்த பிக்சரில் வந்து சிவ பரிவார் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப பிக்சர் இருக்குது. இதில் வந்து பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சாதாரணமாக கார்த்திகேயன், ஸ்கந்தன், முருகன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானும், கணபதி, கணேஷ், கணபதி பப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளையாரையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க பசங்களாக பார்வதி தேவியோட பிள்ளையாக வந்தது வந்து கணபதியும், ஸ்கந்தன் வந்து சிவபெருமானிலேருந்து வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை தவிர்த்து ஹரிஹர சுதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பன், அப்புறம் அவங்களுக்கு பாப்புலராக சொல்லக்கூடிய ஒரு டாட்டர். அந்த டாட்டர் யாருன்னு நீங்கள் எனக்கு சொல்ல போகிறீங்க கமெண்ட் பாக்ஸில். இவங்களை பற்றி மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து 5, 10 அப்படின்னு 2-3 இதிகாசங்களை வேறு வேறு மாதிரி சொல்லக்கூடிய பசங்கள், பொண்களும் பையனும் இருக்கிறதா இருக்குது. அவங்கள பற்றி டீட்டெயில் வீடியோவும் பார்க்க போகிறோம். இது வந்து சேலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலில் எடுத்த பிக்சர்ஸ். முருகனுக்கு 2 பாப்புலர் உயரமான சிலைகள் இருக்கிறதா நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். இது எந்தெந்த ஊர், அது எந்த கண்ட்ரி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பிக்சர் எங்கேங்கிறத நீங்கள் சொல்லிடலாம். இன்னொரு இதை பற்றி நான் பேசவே இல்லை. ஸோ அதனால் அது ஒரு புது டாபிக். அது இது 2 கோவிலும் நிறைய க்ளூஸ் கொடுத்துருக்கேன், கண்டுபிடிச்ச சொல்லுங்கள். நம்ம 2 கோவிலை பற்றியுமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அறுபடை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனோட 6 விசேஷமான கோவில்கள், அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போயிட்டு அறுபடை வீடுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் மருதமலை திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகன் போட்டிருக்கோம், குன்றத்தூர் முருகன் சென்னையில் அது போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பாப்புலர் கோயில்ஸ் நிறையா போட்டிருக்கோம். ஃபேமஸான ஆனால் அந்த அறுபடையில் இல்லாத வீடு அது கூட போட்டிருக்கோம். ஸோ இந்த 2 வீடியோவும் அதில் தான் வரும். இப்போது உங்களோட வியூஸு, நீங்கள் எந்தெந்த வீடு, எந்தெந்த முருகன் கோயிலுக்கு போயிருக்கீங்க, இதை தவிர்த்து வேறு ஏதாவது சிறப்பான முருகன் பார்த்துருக்கீங்களா, அதுவும் அனுப்புங்க. நன்றி. நீங்கள் பார்த்து அந்த வீடியோ வந்து அதை பற்றி நல்ல பதிவுகள் கமெண்ட்ஸாக போட்டுட்ருக்கீங்க. உங்கள் ஊர் எது அப்படின்னு போட்டிங்கன்னா, அது பக்கத்தில் இருக்கிற கோவில் எது அப்படின்னு போட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் அந்த ட்ராவல் பண்ணுறச்சே அதையும் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி நாங்கள் டூர் ப்ரோக்ராம் போடலாம். ஸோ ஆன்மீகத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியணுங்கிறது தான் இந்த சேனலோட நோக்கமே. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாப்புலர் டெம்பிள்ஸை பற்றி கமெண்ட் பாக்ஸில் தைரியமாக போடுங்க. இல்லை என்னோடய வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெசஞ்சர்லேயோ எனக்கு பதிவு அனுப்புங்க. Thank you.
Subscription பற்றி இன்னும் queries வந்துட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணினா அடுத்த வீடியோ போடுறச்சு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிச்சப்படி அதனால உங்களுக்கு பண லாஸ் எதுவும் கிடையாது. So stay connected, watch all the videos fully after subscribing to the channel once. Thank you.